பரவாயில்லையே, நியூசிலாந்து இன்னைக்கு ஸ்டார்டிங்கில் பேட்டிங்கில் கொஞ்சம் திணறினாலும் அதுக்கப்புறம் மாஸ் காட்டிட்டாங்களேப்பா இப்படி வந்து சொல்கிற மாதிரி தான் இன்னைக்கு நியூசிலாந்தோட பேட்டிங் வந்து இருந்துச்சுங்க. இன்னைக்கு நியூசிலாந்துக்கும் பாகிஸ்தானுக்கும் நடக்கிற மேட்ச்சில் பாகிஸ்தான் டாஸ் வின் பண்ணி ஃபர்ஸ்ட் பவுலிங் வந்து சூஸ் பண்ணாங்க. இதை வந்து பார்த்தோன்னே நம்ம என்ன எதிர்பார்த்தோம் அப்படின்னா நியூசிலாந்தோட ஓப்பனிங் பார்ட்னர்ஷிப் பயங்கர ஸ்ட்ராங்காக வந்து இருக்கும். ஏன்னா கான்வேலாம் பயங்கரமாக ஃபார்முக்கு வந்துட்டாரு. வில்லியம் கான்வேவோட பார்ட்னர்ஷிப்பு வேற லெவலில் இருக்கும் அப்படின்னு தாங்க வந்து எதிர்பார்த்தோம். ஆனால் அப்ரார் வந்து ரொம்ப வேகமாகவே கான்வே வந்து போல்ட் ஆக்கிட்டாரு. சரி, கான்வே தான் போல்ட் ஆனாரு, பின்னாடி வர வில்லியம்சன்னு ஒரு சூப்பரான இன்னிங்ஸை கொடுப்பாருன்னு எதிர்பார்த்தா அவரும் நசீம் ஷாவோட பால்ல ரிஸ்வானுக்கு கேட்ச் கொடுத்து அவுட் ஆயிட்டாருங்க. இதை வந்து பார்த்தோன்னே டேரி மிச்சலாவது நின்று நல்ல ஒரு இன்னிங்ஸை கொடுப்பாரா அப்படின்னு தாங்க வந்து பார்த்துட்டு இருந்தோம். ஆனால் டேரி மிச்சலும் வந்தவுடனே ஹாரிஸ் டாப்போட பால் அவுட் ஆகி உடனே நடைய கட்டிட்டாரு. இதனால இன்னைக்கு நியூசிலாந்தை பொறுத்த வரைக்கும் 73 ரன்னுக்கே 3 விக்கெட் இழந்து பயங்கரமாக தத்தளிச்சிட்டு இருந்தாங்க. இதை வந்து பார்த்தோன்னே நம்ம என்ன எதிர்பார்த்தோம் அப்படின்னா, என்னப்பா பாகிஸ்தான் இப்படி பவுலிங் போடுறாங்க, இதே மாதிரியே நல்ல பவுலிங் பர்ஃபார்மன்ஸை கொடுத்து அடுத்தடுத்து விக்கெட் எடுத்தாங்க, ரொம்ப கஷ்டமாக போயிருமே நியூசிலாந்துக்கு அப்படின்னு தாங்க நினச்சிட்டு இருந்தோம். ஆனால் நியூசிலாந்து பேட்ஸ்மேன்ஸான வில்லியங்கும் டாம் லதமும் இருந்துக்கிட்டு, ஹலோ, நாங்கள் அவ்வளோ ஈஸியாக விட்டுருவோமா, நாங்கள் நல்ல பார்ட்னர்ஷிப் போடுவோம்ல, நாங்கள் வந்து சூப்பரான இன்னிங்ஸை கொடுத்தே தீர்வோம் அப்படின்னு ரெண்டு பேருமே ஒரு சூப்பரான பார்ட்னர்ஷிப் வந்து போட்டாங்க. இவங்களோட பார்ட்னர்ஷிப்பை பாகிஸ்தானால் அவ்வளோ ஈஸியாக உடைக்கவே முடியல. இவங்களோட பார்ட்னர்ஷிப்லேயே நியூசிலாந்து வந்து 190 ரன்னுக்கு மேலே வந்து எடுத்துட்டாங்க. இன்னொரு பக்கம் வில்லியங் வந்து மனுஷன் செஞ்சுரி அடித்து பட்டையை கிளப்பினாரு. அதுக்கப்புறமும் ஒரு நல்ல ஒரு இன்னிங்ஸை கொடுப்பாரு, சூப்பராக வந்து விளையாடுவார் அப்படின்னு எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கும்போது நசீம் ஷாவோட பால்ல வில்லியங் ஒரு கட்டத்தில் அவுட் ஆயிட்டாருங்க. சரி, அதுக்கப்புறம் பாகிஸ்தான் ஸ்கோரை கண்ட்ரோல் பண்ணிடுவாங்க, அடுத்தடுத்து விக்கெட் எடுப்பாங்கன்னு பார்த்தா, ஆனால் அதுக்கப்புறம் டாம் லதம் இருந்துக்கிட்டு வில்லியங் போனால் என்னப்பா, நான் இருக்கேன்ல, நான் ஒரு சூப்பரான பர்ஃபார்மன்ஸை கொடுப்பேன் அப்படின்னு டாம் லதமும் மனுஷன் செஞ்சுரி அடிச்சு பட்டையை கிளப்பிட்டாருங்க. அதுக்கப்புறம் டாம் லதம் தான் செஞ்சுரி அடிச்சாருன்னு பார்த்தா இன்னொரு பக்கம் பிலிப்ஸ் இருந்துக்கிட்டு, நீங்களாம் செஞ்சுரி அடிங்கப்பா, நான் T20 மோட்ல விளாண்டு ஹாஃப் செஞ்சுரி அடிச்சுக்கிறேன், சும்மா சிக்ஸாக அடிச்சு பறக்க விடுவேன் அப்படின்னு பிலிப்ஸ் வந்து ஒரு சூப்பரான இன்னிங்ஸை கொடுத்து 61 ரன் எடுத்து பட்டையை கிளப்பிட்டாருங்க. இதனால இன்னைக்கு நியூசிலாந்து 50 ஓவர் முடிவில் 320 ரன் வந்து எடுத்துட்டாங்க. உண்மையிலே நியூசிலாந்து பாகிஸ்தானுக்கு எதிராக ஒரு பெரிய டார்கெட்டை கொடுத்துருக்காங்க அப்படின்னு தாங்க வந்து சொல்லணும். இருந்தாலும் இந்த மேட்சை பாகிஸ்தானால் வின் பண்ண முடியாது, வின் பண்ணுறது கஷ்டம் அப்படின்லாம் வந்து சொல்ல முடியாது. பாகிஸ்தான் நல்ல ஒரு பேட்டிங் பர்ஃபார்மன்ஸை கொடுத்தாங்க அப்படின்னா இந்த மேட்சை அவங்களும் வந்து வின் பண்ணலாம். ஏன்னா இந்த பிச்சை பொறுத்த வரைக்கும் பேட்டிங்க்கு சாதகமான பிச்சு மாதிரி தான் வந்து தெரியுது. இது மட்டும் இல்லாமல் பாகிஸ்தான் இதுக்கு முன்னாடி சவுத் ஆப்பிரிக்கா கூட 350 ரன்னெல்லாம் சேஸ் பண்ணி வின் பண்ணாங்க.
அதே மாதிரி ஒரு பேட்டிங் பர்ஃபார்மன்ஸை இந்த மேட்ச்சில் கொடுத்தாங்க அப்படின்னா வின் பண்ணிடுவாங்க. அதை விட்டுட்டு வழக்கம் போல் மிடில் ஆர்டரில் சொதப்புனாங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்ப கஷ்டமாக வந்து போயிடும். பொறுத்து வந்து பார்க்கலாம். பாகிஸ்தான் ஃபஸ்ட்டு மேட்ச்சில் நியூசிலாந்தை வந்து வீழ்த்தி வின் பண்ணி சாம்பியன்ஸ் ட்ரோஃபியை வெற்றியோட தொடங்குறாங்களா இல்லை என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நியூசிலாந்தோட பேட்டிங் பர்ஃபார்மன்ஸை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷனில் வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Bye friends.